ஹலோ மக்களே, இந்திய கிரிக்கெட் வட்டாரத்தில் இப்போ ஆசிய கோப்பை அணிக்கான தேர்வு குறித்த விவாதங்கள் போயிட்டுருக்கு. பல இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. டெஸ்ட் கிரிக்கெட்டில் இங்கிலாந்துக்கு எதிராக ரன்மழை பொழிந்த அதிரடி தொடக்க ஆட்டக்காரர் யசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு அணியில் இடமில்லைன்னு செய்தி வெளியாயிருக்கு. இவர் T20 அணியில் நிச்சயமாக இடம் பிடிப்பார்னு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. 2025 IPLல RR அணிக்காக 559 ரன்களை எடுத்தார். அவரோட ஆட்டம் சிறப்பாக இருந்துச்சு. ஆனால் BCCI வேற மாதிரி யோசிக்கிறாங்க. அதாவது ஜெய்ஸ்வாலை டெஸ்ட் கிரிக்கெட்டில் கான்சென்ட்ரேட் பண்ண சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இதன் காரணமாக செப்டம்பர் 9ஆம் தேதி ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடக்க போகிற T20 அணியிலிருந்து அவர் ஒதுக்கப்படலாம்னு அதிர்ச்சி தகவல் வெளியாயிருக்கு. இதே மாதிரி சுப்மன் கில்லும் அணியில இடம்பெற மாட்டார்னு தகவல் வெளியாயிருக்கு. ஏன்னா சுப்மன் கில் இப்போ T20 போட்டியில தொடக்க வீரராக விளையாடும் போது பவர் பிளேல சரியா விளையாடலைன்னு கௌதம் கம்பீர் சொல்லிட்டு இருக்காரு. போன IPLல இவரோட ஆட்டம் அதிரடியா இருந்தாலும் T20ல இவரோட அதிரடி ஆட்டம் பத்தலைன்னு ரசிகர்கள் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. ஏற்கனவே பேட்டிங் வரிசையில போட்டி போட திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா போன்ற வீரர்கள் இருக்காங்க. அதனால சுப்மன் கில்ல உள்ள கொண்டு வர கௌதம் கம்பீர் யோசிச்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன் ரெண்டு பேரும் இப்ப நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க. அவங்கள தொடக்க வீரர்களா தேர்வு செய்ய கௌதம் கம்பீர் முடிவு பண்ணியிருக்காரு. இதனால சுப்மன் கில்ல ஒன்டே மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட்ல அதிக கவனம் செலுத்த சொல்லியிருக்காரு. 2026 T20 உலக கோப்பைக்கு இன்னும் ஒரு வருஷம் மட்டும்தான் இருக்கு. அதனால பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் ரிஸ்க் எடுக்க விரும்பல. சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா ரெண்டு பேரும் 50 பந்துகளுக்கு குறைவாகவே சதம் அடிக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள். அதனால கௌதம் கம்பீர் சுப்மன் கில்ல அணிக்குள்ள கொண்டு வர வாய்ப்பு இல்லைன்னு கூறப்படுது. அது மட்டும் இல்லாம சுப்மன் கில் ஜெய்ஸ்வாலுக்கு பதிலா சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா ஜோடிய தொடக்க வீரர்களா களமிறக்க அணி நிர்வாகம் முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த புது காம்பினேஷனுக்கு ஒரு சான்ஸ் தரலாம்னு நினைக்கிறாங்க. இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல சுப்மன் கில்லும் ஜெய்ஸ்வாலும் என்னதான் அதிரடியா ஆடி அணியோட வெற்றிக்கு காரணமா இருந்தாலும் அவங்கள T20க்கு கொண்டு வர கம்பீர் விரும்பல. ஆனா முன்னாடி கம்பீர் இவங்களை உள்ள கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பல பேர் கம்பீர் கிட்ட இந்த முடிவு தேவையில்லாததுன்னு சொன்னதுனால கம்பீர் யோசிச்சு சுப்மன் கில்ல ODI டெஸ்ட்டுக்கு மட்டும் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம புதிய இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலான்னு அணி நிர்வாகம் நினைக்கிறதுனால கம்பீர் சஞ்சு சாம்சனுக்கும் அபிஷேக் சர்மாவுக்கும் இடம் கொடுக்க போறாரு. எது எப்படியோ அஜித் அகர்கர் தலைமையிலான தேர்வுக்குழு இந்திய அணியை வரும் ஆகஸ்ட் 19ஆம் தேதி மும்பையில தேர்வு செய்ய போறாங்க. அப்ப அணியில யார் யார் இடம்பெற போறாங்கன்னு நமக்கு தெரியும். நன்றி.